இப்படி ரோட்ல எத்தனை நாளைக்கு அலைகிறது? தங்குறதுக்கு நமக்குன்னு ஒரு வீடு வேண்டாமா?
அது கரெக்ட். பால்பருகா, உள்ள ஒரு பெரிய பங்களா இருக்கணும். அந்த பங்களாவுக்கு பக்கத்துல அவுட் ஹவுஸ் இருக்கணும். அந்த அவுட் ஹவுஸ பார்த்துக்கிட்டு ஒரு பூவு பொட்டு இருக்கணும். அவ பூவு, நான் பொட்டு, பூவு பொட்டு. அப்பா, பூவையும் பொட்டையும் பார்க்கலாம் நினைச்சா புயலும் வெள்ளமும் அடிக்குது.
ஐயோ, யாருங்க நீங்க?
மணிமேகலையே, பிச்சை போடு, அட்சய பாத்திரம் இருக்கே. ஐயோ அப்பா, ஐயோ, நீ சிரிச்ச இல்லையா, முத்துக்கள் உதிர்ந்துருச்சான்னு பாக்குற.
என்னங்க தேடுறீங்க?
இன்னொரு வாட்டி சிரி, முத்துக்களை பாக்கெட்ல போட்டுக்கிற.
யாரம்மா அது?
யார் அந்த பேஸ் வாய்ஸ்? ஓ டேடியா?
இல்ல பாட்டிமா.
அப்படியா? வணக்கம் பாட்டியம்மா.
யார் நீ?
அந்த அவுட் ஹவுஸ் வாடகை கொடுக்குறீங்களா?
நான் யாரப்பா இல்ல
குடுக்கறேன், டிபேச்சருக்கு மட்டும் இல்ல.
அம்மா, நாங்க டிபேச்சர்ஸ் இல்ல, பேச்சுலர்ஸ். டிபேச்சர்ஸ் தான் டிட்டிக்கி டிக்கி, பேச்சுலர்ஸ் தான் பிரம்மச்சாரிகள்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதய்யா. புருஷன் பொண்டாட்டிக்குன்னா குடுக்கறேன்.
அம்மா, ஐயோ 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 ஐயோ, அப் அஹா இப் இஹி உப் உஹு அம்மா.
பாட்டிமா, 4 6 4ன்னு தான் நினைக்கிறேன்.
போரா? இது போர் இல்ல தாயே. நீ அடிச்ச அடி பவுண்டரி லைனையும் தாண்டி கமெண்ட்ரி பாக்ஸையே தாக்கிடுச்சு. இது நிச்சயம் சிக்ஸர் தான் தாயே.
என் மூணாவது பேத்தி துர்கா ஹேண்டும் பவுலும் ரெண்டு ஸ்பீடு தான்.
போடுறா.
டேய், என் போட்டோ சுந்தரிடா.
கர்ணன் மாதிரி நான் அடிபட்டு சாந்தி கிடக்கிறேன், உனக்கு போட்டோ சுந்தரி இருக்கேடா, உதைக்கிறேன்டா.
பணத்தை கூட. பாட்டிமா, நீங்க உங்க வீடு, அந்த கார்டன்
எல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா அந்த கிரிக்கெட் பிடிக்கல.
அதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு.
துரியோதனா,
நாளைக்கே என் ஒய்ஃபை கூட்டிட்டு வரேன். இந்தாங்க அட்வான்ஸ். வரேங்க.
பாட்டிமா அவங்க வந்துட்டாங்க.
வணக்கம் பாட்டிமா.
வணக்கம்.
இவ என் மனைவி.
வணக்கம் பாட்டிமா.
வணக்கம்.
அவரு வரலையா?
அதான் நான் வந்திருக்கேன்ல.
பாரு தம்பி, இந்த பொண்ணு அன்னைக்கு உன் கூட மீசியோட வந்தானே அவன் ஜாடையா இருக்க.
அவ என் மச்சாங்க, ரெட்ட பிறவிங்க.
உன் பேரு என்னடி?
நீலவேணி. உன் பேர் என்னக்கா?
சிச்சி, அது என்னடி அக்கா, செல்லமா அண்ணின்னு கூப்பிடு. நமக்குள்ள வித்தியாசம் என்னடி இருக்கு?
நீலவேணி, அந்த பொண்ணுக்கு வீட்டை காட்டு.
வா, நீ வீட்டை காட்டுற.
வா போலாம்.
Good morning.
Good morning.
என் பேர் Ashok, freelance photographer.
Very good.
உங்க வீட்டுல வாடகைக்கு இருக்கேன்.
வீட்ல இல்ல, அவுட் ஹவுஸ்ல.
உங்களை ரோட்ல ஃபைட்டிங்ல பார்த்தேன். அதுல இருந்து உங்க மேல எனக்கு ஒரு விருப்பம்.
கல்யாணமானவங்க பொண்டாட்டிங்களை விரும்பணும், மத்த பொண்ணுங்களை இல்ல.
வணக்கம் இன்ஜினியரு.
வணக்கம்.
என்ன பிரதரு, என்ன ப்ராப்ளம்?
தெரியாதா உங்களுக்கு?
நீ சொன்னா தானே தெரியும்.
டைரக்டா ரயில்வே போர்டுக்கே சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க செஞ்ச தப்ப திருத்திக்க ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கணும்னு கூப்பிட்டேன். இங்க கிராக் ஆயிருக்கு. இந்த பாலம் கட்டினதுல நிறைய ஃப்ராட் நடந்திருக்கு.
அதுக்கு என்னடா செய்வ?
ஏய்,
கிழிச்சிருவியா?
பெரிய மனுஷனோட பேசிட்டு இருக்கேன்ல, போடா. இங்க பாரு பிரதரு, என் பேச்ச கேளு.
என்னத்த கேட்கறது? சாங்ஷன் ஆன டெண்டருக்கும் நடந்துகிட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
இருக்கட்டுமே பிரதரு, பார்லிமெண்ட் பட்ஜெட்டுக்கும் மக்கள் லைஃபுக்கும் எவ்வளவோ டிஃபரன்ஸ் இருக்கு. பால்ல தண்ணி கலக்குறாங்க, பெட்ரோல்ல மண்ணெண்ணெய் கலக்குறாங்க. எதுக்கு? பணம் சம்பாதிக்க தானே பிரதரு.
பணத்துக்காக நீங்க குறுக்கு வழியில போனா பாலம் இடிஞ்சு விழுந்து ஜனங்க செத்து போயிடுவாங்க.
பாலம் சரியா இருந்தாலும் இன்ஜின் மோதி ஜனங்க தண்ணியில விழுந்து சாவலியா பிரதரு? டைம் வந்தா யாரால காப்பாற்ற முடியும் பிரதரு? மரியாதையா இத வாங்கிக்க.
லஞ்சமா?
வாங்கி காட்டி போனா மயானத்துல மஞ்ச வெறிப்பேன் பிரதரு.
மிரட்டுறியா?
நான் டேஞ்சரஸ் 440 வோல்டேஜ் மேன். என்கிட்ட வச்சுக்காத, ஷாக் அடிச்சு போயிடுவேன்.
போறது யாருன்னு பார்க்கலாம்.
நீ எதுக்குடி இங்க வந்த?
நம்ம பிள்ளைக்கு ஜுரம் அதிகமாயி ஜன்னி கண்டுடுச்சு. வீட்டுக்கு வாங்க.
வா.
யோ, எங்கேயா போற? பணத்தை வச்சுட்டு போ. என்னய்யா இவ்வளவுதான் கொடுக்குற? மீதி பணத்தையும் கொடுத்துட்டு போ.
பணம் இல்ல, அப்புறம் வந்து குடுக்குறேன்.
பணம் இல்லாட்டி போனா உன் பொண்டாட்டி கிளப்புக்கு வந்திருக்கான்ல, அவளை அடக வச்சுட்டு போ.
அடகா?
அடகு வெக்காட்டி போனா இவளை ஏலம் போடுவோம். என்னையா முறைக்கிற? பணம் இல்லாம எவையா உன்னை கிளப்புக்கு வந்து சீட்டு அடைச்சுனது? சோ ஜென்டில்மேன், பாக்கிய வசூலிக்கிறதுக்காக ஹரிச்சந்திரன் டைப்ல இவளை ஏலம் போடுறேன். நம்ம கிளப்போட மதிப்பு 500.
டேய் டோங்கரே, குடும்பங்க இருக்கிற இடத்துல லைசென்ஸ் இல்லாம சீட்டாட்ட கிளப் நடத்தி ஒரு இல்லத்தரசியை ஏலம் போடுறீங்களாடா? இது 20வது நூற்றாண்டு எண்டு, புராண காலம் இல்ல.
ஏய், யார் நீ?
சார், அன்னைக்கு நம்ம தண்ணி லாரியை தடுத்தது இவதான்.
ஆல்ரைட், அவளுக்கு பதில் இவளை ஏலம் போடுவோம்.
அடேங்கப்பா, எந்த நட்சத்திரத்துல பிறந்தாடா புஸ்கி? உன் அக்காவை கொண்டு வாடா போடலாம் ஏலம்.
Shut up.
நீ ஷட் அப், உன் அம்மா ஷட் அப், உன் அப்பா ஷட் அப், உன் தாத்தா shut up, whole family shut up.
ஏய், இழுத்துட்டு வாடா அவளை.
ஏய் ஏய் டேய்.
அந்த காலத்து பொண்ணு இல்லடா படவா, நான் இந்த காலம். கட்டுங்க இவனை. என்னடா அண்ணாத்த, பெரிய அண்ணாத்த, சின்ன அண்ணாத்த, திரும்ப திரும்ப உங்க பொண்டாட்டி தாலிய வச்சு சீட்டாடாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன தண்டனை. எல்லா பசங்களும் பேண்டையும் சட்டையும் அவுத்துட்டு பனியன் ஜட்டியோட நடு ரோட்ல நடந்துகிட்டே உங்க வீட்டுக்கு போகணும். இறங்கடா குரங்கு.
நில்லு.
வாங்க இன்ஸ்பெக்டர், லைசன்ஸ் இல்லாம கிளப் நடத்துறதுக்கு இவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
கைது செய்ய வேண்டியது ஒண்ணு. அழகா இங்க சீட்டு விளையாடிட்டு இருந்த இவங்களை எல்லாம் நீ அவமானப்படுத்தினதுக்கு உன்னை கைது செய்யற.
சார், என் தங்கச்சி.
நான் நல்லா தான் இருக்கேன்க்கா. நீ எதுக்கு அனாவசியமா போலீஸ் ஸ்டேஷன் வந்த? மேட்டர் நானே செட்டில் பண்ணிட்டு வந்துருவேன்ல.
வாய மூடுறே. சின்ன பொண்ணு, அவளை மன்னிச்சிருங்க பிளீஸ். கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணு இப்படி ஜெயில இருந்தா.
பாருங்க, இதுக்கு முந்தி ஒரு தடவை ரோட்ல கலாட்டா நடந்து விட்டுட்டேன். இந்த வாட்டி கான்ட்ராக்டர் கனகராஜ் தம்பியை குத்தி சாவடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கா.
ஓய் காக்கி, பொய் சொல்லாத. அடுத்த ஜென்மத்துல காக்காவா பொறப்ப. மிரட்டுறதுக்கு பார்த்தேனே தவிர சாவடிக்க மட்டும் இல்ல.
பாத்தீங்களா அவ என்ன திமிரா பேசுறான்னு? கொஞ்சம் இப்படி வாங்க. உங்க முகத்தை பார்த்தா என் சிஸ்டர் நினைவு வருது. நாளைக்கு கோர்ட்ல 50-100 ஃபைன் கட்ட வச்சு அனுப்பிடுறேன்.
Sir please sir.
என்னால முடிஞ்சது இவ்வளவுதான், நீங்க போலாம்.
இந்த மாதிரி செஞ்சு என்னைக்காவது ஒரு நாள் நீ மாட்டிக்குவேன்னு எனக்கு தெரியும்.
நீ எதுக்கு கவலைப்படுற? ராத்திரி நான் சாப்பாடு டைமுக்கு வந்துருவேன்ல. பிரமாதமா ஆம்லெட் பாட்டு மாவை போட சொல்லு.
கான்ஸ்டபிள்ஸ். Yes sir. இன்னைக்கு தேவி தியேட்டர்ல புது சினிமா ரிலீஸ் ஆயிருக்குல்ல?
ஆமா சார்.
அங்க கலாட்டா எதுவும் நடக்காம ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
Okay sir.
இன்னைக்கு டியூட்டி முடிஞ்சிருச்சு, நீங்க போலாம்.
அப்ப அந்த பொண்ணு?
ரூல்ஸ் எனக்கு தெரியும், நீங்க போங்க. ஹலோ, நான் D1ல இருந்து பாலு பேசுறேன். ராஜு, லட்டு மாதிரி பொண்ணு லாக்அப்ல இருக்கா. மேக்கப் பண்ணிக்கிட்டு சீக்கிரம் இங்க வந்துடு.
என்ன கிருஷ்ணவேணி, துர்காவை போலீஸ் ஸ்டேஷன்ல தனியா விட்டுட்டு வந்துட்டியா?
என்ன ஆகுங்கிற?
பேப்பர்ல பாக்கல, லாக்அப்ல தினம் ஒரு சாவு, தினம் ஒரு கற்பழிப்பு. துர்காவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா?
என்ன சிரிக்கிற? அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடும்னு அவர் கவலைப்படுறாரு.
ஒன்னும் ஆகாது. அவ யாருன்னு நினைச்ச? சாண்டோ ஜனார்த்தனத்தோட பொண்ணு, இந்த ஜேம்ஸ் பாண்டோட பேத்தி. அவ ஜோலிக்கு யாராவது குறுக்கே வந்தா ரைட்ல ஒரு டிஷ்ஷும் அவ அவுட், லெப்ட்ல ஒரு டிஷ்ஷும் அவ அவுட், சென்டர்ல ஒரு டிஷ்ஷும் ஆளே அவுட்.
Hello,
What is this?
This is the position of India, sir.
No, அப்படி நடக்க விடக்கூடாது.
Sir, அது
You both are suspended. Our hospital கொண்டு போய் குணமானதை அரெஸ்ட் பண்ணுங்க.
Yes sir.
உடைஞ்சிருந்த தேசத்தை ஒன்னாக்குறதுக்கு உனக்கு 30 வருஷம் பிடிச்சது. ஒன்ன உடைக்கிறதுக்கு நம்ம ஆளுங்களுக்கு 3 நிமிஷம் கூட ஆகல. ஒன்ஸ் மோர்னு சொல்லு.
புரிஞ்சுது சார். ஹலோ, ஃபீல் பண்றீங்களா?
ஆமாங்க, வயிற்று ஃபீலிங்குக்கு ஆம்லெட் ஃபீலிங் நடக்குது.
இந்த நாட்டுல உள்ள 80 கோடி மக்கள் மாதிரி நீங்களும் வாழணுங்கிறது உங்க அக்காவோட எண்ணம். அந்த 80 கோடி மக்களும் நினைவு வச்சுக்கக்கூடிய பொண்ணா நீங்க வாழணுங்கிறது ஏன் எண்ணம்?
அப்பா
என்னாச்சு?
கல்ல கடிச்சிட்டேன்.
ஆமாங்க, உலகத்துல எத்தனையோ பெண்கள் பிறந்து வளர்ந்து செத்து போயிடுறாங்க. ஆனா ரத்தனமா நிலைச்சிருக்கிறது மட்டும் தில்லையாடி வள்ளியம்மா, வேலு நாச்சியார் இவங்க தான். மூணாவது ரத்தனமா உங்க பேர் எழுதப்படணும். Good night.
ஐயோ ஐயோ, எப்படி இருக்கு தம்பி காலு?
போயா, நீ கைய வச்சனா என் கால முக்கால தான்.
லெக் பொசிஷன் எப்படி இருக்கு சாமி?
நாற்காலியில உட்கார்ந்தாரு, ஆணி குத்திடுச்சு.
ஆணியா? பெரிய ஆணி குத்துனவங்களே பொழைச்சுக்கிட்டாங்க.
பொழைக்கிறதுக்கு அது கவர்மெண்ட் நாற்காலி, வெள்ளக்காரன் காலத்துல வாங்குந்து. வலிக்குதுன்னா கண்டிப்பா காலை எடுத்துருவாங்க.
என்ன முந்தி ராமமூர்த்தி கால் எடுத்தாங்களா அந்த மாதிரியா?
அதேதான்.
கால் இல்லாம வாழ்றது பெரிய கஷ்டம்.
எழுந்திருக்காது தம்பி, காலை எடுத்துருவாங்க.
வாய மூடுங்க.
வணக்கம்.
வணக்கம் இருக்கட்டும். கேஸ் என்னாச்சு?
ஐஜி வரைக்கும் போயிடுச்சு. ஐபிசி 302வது செக்ஷன் படி 14 வருஷம். நான் வாதாடினா 7 வருஷம் குறைஞ்சிடும்.
சரி, கோர்ட்டுக்கு போகாம இருக்கணும்னா?
போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க தம்பி காலை எடுக்கிற அளவுக்கு கைமா பண்ணாலே அவ விட்டா வாங்கிக்கணும்.
அவ்வா, இந்த வாழ்வு வாழற ஐயாவை அந்த சந்து புந்தல் நுழைஞ்சு அந்த வீட்டுக்கு போய் அந்த குட்டி கேட்கணுங்கிறீங்களா?
சின்ன பாம்புனாலும் பெரிய கம்பால் அடிம்பான் என்ன மாதிரி மேதாவி.
நான் அந்த பாம்பை பெரிய கம்பாலேயே அடிக்கிறேன்.